அழகெனும் கவிதைக்கு உன் பெயரே. மகாலட்சுமி, சுபா, அபி, சஞ்சனா, தனலட்சுமி, சத்யா, ஜானு, குந்தவை என்று எந்த பெயரிலும் உன்முகமே. இருபத்தி ரெண்டு வருடங்களாக தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறக்கும் பேரழகியாய், உடலும் அழகும் மாறாமல் பூத்து குலுங்கும் முல்லைப்பூ சிரிப்பாய், காற்றுக்கே வெட்கம் தரும் உன் சிரிப்பு. வாழ்க்கை எதை பரிசளித்தாலும் புன்னகை மட்டுமே பரிசாக தரும் இளைஞர்களின் கனவு தேவதை, South Queen, the one and only Trisha அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். Happy new year. எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு மீட் பண்ணி. All good, thank you. எனக்கு ஆக்சுவலி உங்களை நான் பல uh, படம் ப்ரொமோஷன்ஸ் நிறைய டைம்ஸ் மீட் பண்ணியிருக்கேன். எனக்கு என்ன இதில் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குன்னா, for the first time I'm here, ஒரு மலையாளம் படம் ரிலீஸ் ஆகி உங்ககிட்ட பேசுகிறேன். So thank you, thank you all for coming. And um, firstly, I want to thank Identity, Team Identity. Thank you, Akhil ji. Thank you, Anas. இன்னைக்கு வரல அவரு. Um, the winning combo. எனக்கு எப்போவுமே um, என்னோட கரியர் கிராஃபில் I have huge, எல்லாருக்கும் அது நான் நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன், I have huge respect for Malayalam cinema. ஏன்னா அவங்க படம் ஒரு இன்டெலிஜென்ட்டாக எது பார்த்தாலும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், and so much of scope in Malayalam cinema. எனக்கு எப்போவுமே அது ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு ஒரு மலையாளம் படம் பண்ணணும்னு எப்போவுமே இருந்தேன், from the time I started doing Hey Jude. So அந்த கரெக்டான டைமில் I met Mister Akhil, and our actually first time வீட்டுக்கு வந்து அவர் நரேட் பண்ணுற விதமே ஒரு ரொம்ப விஷுவலாக, கிராஃபிக்கலாக அந்த மாதிரி இருந்தது. And I just knew almost ஒரு twenty minutes into the film, சரி, எனக்கு I want be part of this film. And of course Tovino பற்றி கேட்கவே வேணாம். He is known to be the lucky star of Kerala. All his films are good. எனக்கு அவரோட ஃபிலிம் சாய்ஸஸ் ரொம்பவே பிடிக்கும். அண்ட் ரொம்ப கேர் எடுத்து, மோர் தென் சரி இது எப்படி போக போகுது, how is it going to be received, அது மட்டும் இல்லாமல் what is different about the film, how can I be different in a film? So uh, always wanted to work with Tovino, and I'm glad it happened in this film. And Vinay பத்தி again சொல்லவே வேணாம். I think we've been friends from Endrendrum Punnagai, so we've gone a long time back. And இந்த படத்துல என்னன்னா, அப்போ we were still kids. அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட், ஒரு லவ் ட்ரையாங்கிள் அந்த மாதிரி அந்த ட்ராக்ல போச்சு. இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருந்தது. And I think his character is amazing in the film. எனக்கு தெரியல எவ்வளோ பேர் இந்த படம் பார்த்தீங்களா. நானே லாஸ்ட் நைட் தான் பார்த்தேன் இந்த படத்தை. பட் அவர் சொன்ன மாதிரி, we had a journey in the film. We had so much of fun. Though I think I must have tortured Akhil on and off. ஏன்னா he's a very, very tough task master. Akhil and Anas இப்படிதான் இருப்பாங்க சிரிச்சிட்டு, பட் அவங்க நல்லாவே வேலை வாங்க தெரியும். அண்ட் அது ஓகே, அவரோட மைண்டுக்கு ஓகே இருந்தால் தான் he will okay the take. But that's what I like about any director. They challenge you to give it your all. So என்னை பொறுத்த வரைக்கும் I had so much of fun doing it. And நான் எப்போவுமே சொல்லுவேன், ஒரு படம் ஷூட் பண்ணும்போது அது ஒரு மாதிரி ஜாலியாக இருந்தாலே it's feel good, it's half the battle won. நம்ம எல்லாரும் ஷூட் பண்ணும்போது கான்ஃபிடென்ட்டாக இருந்தோம், but at the end of the day box office response, audience response, அது எப்போவுமே அது எங்கே போகணும்னு நம்மளுக்கே தெரியாது. பட் this was like இப்போ தான் பேசிகிட்டு இருந்தோம் டு டொவினோ, இந்த word of mouth was very encouraging அந்த டே ஒன்லேருந்து. அண்ட் நான் பார்க்கும்போது I was like, it was it was nice to see so much intelligence in cinema, and that's what I've always loved about Malayalam cinema. அவங்க அவங்க கொண்டு கொண்டு போகிற விதம், அவங்க ஸ்கிரிப்ட்ஸ், அவங்க ஃபீமேலோட ரோல்ஸ் எழுதுறது எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணுவாங்க அவங்க. So I'm very very proud to be part of this film. And that being said, double the celebration, ஏன்னா எனக்கு லாஸ்ட் டூ டேஸாக சொல்லிட்டு இருந்தாங்க, in Tamil Nadu it's received so well. ஏன்னா வேர்ட் ஆஃப் மவுத்லேருந்து ஸ்க்ரீன்ஸை இன்க்ரீஸ் பண்ணாங்க. அண்ட் எப்போவுமே எனக்கு மலையாளம் அண்ட் தமிழ் எப்போவுமே ஒரு இன்டர் கனெக்டட் இண்டஸ்ட்ரி மாதிரி தான் இருக்கும். Because நான் யார் அங்கே ஒர்க் பண்ண, say if it's a Nivin Pauly or say if it's a Mohanlal sir or I've met Mammootty sir, அவங்க எல்லாமே ஒரு தமிழ் கனெக்ட் எப்போவுமே வச்சுட்டு இருப்பாங்க. And it's the same over here. The actors here have so much of respect. நம்ம அங்கே யார்கிட்ட ஒரு மலையாளம் ஸ்டார் கூட ஒர்க் பண்ணாலே they say, "I've seen all the Tamil films," and இங்கே கூட we watch all their films. So cinema is one always, and I'm very, very grateful that the year has started well for all of us to um, bigger things. Thank you, thank you all.
Happy New Year. எப்படி இருந்த நியூ இயர்? எப்படி இருக்கு நியூ இயர்? இந்த நியூ இயர் நல்லா இருக்கா? I hope everyone is fine. எனக்கு தமிழ் அவ்வளோ ஃப்ளூவெண்டாக எல்லாம் பேச தெரியாது, ஆனாலும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பேச ட்ரை பண்ணுறேன். அப்புறம் மேடையில் பேசுகிறதும் எனக்கு அவ்வளோ தெரியாது. இப்போ இந்த படம் ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலிருந்து இந்த படத்தை பற்றி நானும் அகிலும் டிஸ்கஷன்ஸ் போயிட்டு இருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் நான் ஏஆர்எம்ன்ற படம் பண்ணிட்டு இருக்கும்போது ஷார்ட் டிவிஷன் முடித்த ஒரு ஸ்கிரிப்டோட என்னை வந்து பார்த்தாங்க. அப்போ தான் இந்த படம் கண்டிப்பாக பண்ணணும்னு டிசைட் பண்ணேன். அப்புறம் இந்த படத்தோட ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரே டைமில் ரொம்ப டஃப்பாக இருந்தது, அதே டைமில் ஃபன்னாகவும் இருந்தது. இது ஒரு சீரியஸ் படம், ஆனால் ஷூட்டிங் டைமில் நிறைய ஃபன் we had. அதனால it's it will always remain happy memory that I cherish இந்த இந்த படத்தோட மொத்த ஷூட்டை. அப்புறம் இப்போ என்னோட படங்கள் இங்கே தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகும்போது, அது மலையாளம் வேர்ஷனும் இல்லைன்னா தமிழில் டப் பண்ணி ரிலீஸ் ஆகும்போது தமிழ்நாட்டிலிருந்து நல்ல ரிசப்ஷன் கிடைக்குது. அதில் ரொம்ப நன்றி, thank you so much.
ஆஹ் தொடர்ந்தும் இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. ஆஹ் நல்ல நல்ல படங்களோட இங்கே இங்கே வந்து உங்கள் கூட எல்லாம் இந்த பேசி இந்த படங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு எனக்கும் ஆஹ் ரொம்ப பிடிக்கும். அப்போ கண்டிப்பாக இனியும் நிறைய படங்களோட நான் வருவேன். அப்போ எல்லாம் let's meet and discuss. அப்போ thank you. Advance happy Pongal. Thank you.
First and foremost எல்லாருக்கும் very very happy new year wish பண்ணோம். Have a great year ahead. இந்த படம் uh, அகில் வந்து எனக்கு ஸ்டோரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் சொன்னாங்க. ஸ்டோரி கேட்டுட்ட உடனே நான் டொவினுக்கு ஃபோன் அடிச்சுட்டு நான் சொன்னேன், என்ன இருந்தாலும் இந்த படம் நான் பண்ண போகிறேன். அண்ட் ரெண்டு நாளுக்குள்ளே அகில் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, ட்ரிஷாவும் இந்த படத்துக்குள்ளே வந்திருக்காங்க. எதுக்கு சொன்னால் மூணுமே பெரிய கேரக்டர்ஸ் அண்ட் மூணுக்குள்ளே ஒரு ட்ராமா நடக்கும். அண்ட் trisha உள்ள வந்த உடனே எனக்கு தெரியும் அந்த படம் இன்னொரு லெவலுக்கு போக போகுது. Thank you, Trisha, for doing this movie. Really means a lot to us. But என்னோட கெரியரில் எயிட்டீன் இயர்ஸ் டு இந்த மாதிரி ஸ்கிரிப்ட்ஸ் வரவே இல்லை. I mean, I I hope it will come something so meaty, something so powerful. Tovi கூட, டொவி, அகில் பால் நம் டிரெக்டர், அனாஸ் கான் நம் டிரெக்டர் அண்ட் ஸ்கிரிப்ட் ரைட்டர், அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன் to give me this opportunity. It was the time of my life. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் இந்த படம் ஒரு வருஷம் ஷூட் பண்ணி. Uh, படத்தோட ஃபுல் க்ரூ, காஸ்ட் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொன்னேன். நீங்கள் ஒரு ஃபேமிலி மாதிரி இருந்தீங்க ஒரு வருஷத்துக்கு. அண்ட் தமிழ்நாடு ஆடியன்ஸ் ரொம்ப ரொம்ப thank you, ரொம்ப நன்றி. நீங்கள் இந்த படத்தை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் என்ஜாய் பண்ணுறீங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுறீங்க. Thank you for that. Great, thank you.
வணக்கம் தமிழ்நாடு. I'm I'm so happy to stand in front of you. எங்கள் படம் ஐடென்டிட்டி இங்கே தமிழ்நாட்டில் ரொம்ப நல்லா நீங்கள் எல்லாமே பார்த்து ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுறது அப்படி தான் தெரியுது. First டேக்கா better collection, second day second டேக்கா better collection, third day third டேக்கா better collection, fourth day. இது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய ரெக்கக்னிஷன். இந்த படம் பார்த்து இந்த படத்தை பற்றி நல்லதாய் பேசிய உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த டீம் ஃப்ரெட்டர்னிட்டியோட பேரில் thank you so much. இந்த படம் அந்த சினிமாட்டோகிராஃபி ஆனாலும், ப்ரொடக்ஷன் டிசைன் ஆனாலும், அந்த ஆக்ஷன் பிளாக், சேஸ் எல்லா சீக்வன்ஸுமே தியேட்டரில் பார்த்து உங்களுக்கு என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் நாங்கள் ஒரு one one and half years work பண்ணி அப்படி தான் டிசைன் பண்ணுறது. நீங்கள் யாராவது இந்த படம் தியேட்டர் போய் பார்க்கறதுக்கு இனியும் பெண்டிங் இருந்தால் தயவு செய்து தியேட்டர் போய் இந்த படம் பார்க்கணும். அந்த படத்தை உங்களுக்கு ஒர்க் பண்ணிய please do spread the word. Thank you so much, Tamil Nadu. Thank you so much.